நாங்கள் வந்து எந்த மொபைல் யூஸ் பண்ணுறோம்? This is iPhone.
iPhone. iPhone.
iPhone, it's 14 plus. Hi gold prince. Prince.
Prince.
நாங்கள் பெண்கள், we are princesses, princesses நாங்கள்.
Prince.
உங்களை மாதிரி நாங்களும் ஃபோர் சிஸ்டர்ஸ். அப்படியா?
ஏய், செம ஜாலியா இருக்கும்ல உங்க ஃபேமிலி.
ஆமாம். Thank you Swathi. Please saree wear பண்ணுங்க.
நிறைய
காவேரியை வேர் பண்ண சொன்னால் நான் கண்டிப்பாக வேர் பண்ணுறேன். சீரியல் கோயிங் டு பி எண்டடாவா? ஏன்?
நோ, வேணாம்.
நோ, இன்னும் பல வருடங்களுக்கு மகாநதி தொடரும். பாப்பா நீ ஷேர் ஹே. ஏதோ டைப் பண்றாங்கடி அவங்க, ஏதோ நினைக்கிறாங்க, வேற எதையோ டைப் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். Harini, hi Harini. Okay, next shoot date please. நீ ஃபர்ஸ்ட் சென்னை வா, அப்புறமா நம்ம பேசலாம். என்னோட பொண்ணு நிவேதா, அவ உங்களோட பிக் ஃபேன். ஹாய் நிவேதா. ரெண்டு பேரும் ஷின்சான். ஆமா, இவங்க தான் ஷின்சான், நான் தான் ஹேமாவாரி.
நான் ஷின்சான். ஹீமாவரி.
ஹாய் சொல்லுங்க. Hi Sukanya. Hi G Vita from Malaysia.
நான் ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் ஷின்சான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் தெரியுமா?
நானும் பார்க்க ஆரம்பிக்கிறேன். 30 செகண்ட் ப்ரோமோல அழ வச்சிட்டீங்க. அச்சோ. ஆனால் நிறைய பேர் ஃபீல் பண்ணீங்க, என்னமோ உங்கள் வீட்லேயே வந்து உங்கள் சிஸ்டரோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டோ சம்ஒன் காட் கன்சீவ்ட், அந்த மாதிரி நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணீங்கன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க அந்த யூடியூப் வீடியோ கீழே. Thank you, thanks for considering me yours. Hi Shinchan. Vijay bro கிட்ட சொல்லிட்டீங்களா நீங்கள் ப்ரெக்னென்ட்டான்னு? நீங்கள் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஷீ அவார்டுக்கு போவேன். ஓகே, அப்புறம் எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அதனால நாங்க வந்துட்டு
அப்ப நீங்க இங்க வந்து உட்காந்துக்கோங்க. ஏன் இவ்வளவு மஞ்சளா இருக்கும்?
நீ தானடி சொன்ன அங்கிருந்து ரிஃப்ளெக்ஷன் அடிக்குதுன்னு.
Love from Malaysia, never missing.
Ham X, இதை நான் எப்படி படிக்கிறது? டேய், we never missed any episodes of yours. Thank you.
இது எப்படி படிக்கலாம்னா HEMXVXTHI4.
நீ நைன்த் ஸ்டாண்டர்ட் போற.
பின்ன அதை எப்படி படிக்கிறது?
ABCD HEM X VXT 46. Thank you எங்கள் எபிசோட்ஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு. வேர் is Vijay? தெரியலையே. கோச்சிக்காதீங்க யாரும்.
நிஜமாவே இப்ப சதுரங்க நம்ம செட்ல இருந்தா நல்லா இருக்கும்ல.
ஜாலியாக இருக்கும்.
அப்படியே கல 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 கல.
அன்னைக்கு எஸ்எஸ் மியூசிக்ல சொன்ன மாதிரி அஜித்தா உள்ள வரங்க. Thank you Abitha Banu, thank you. Hi Ruby, ஏன்டா அழற? ஐயோ, நிறைய பேர் டெக்ஸ்ட் பண்ணியிருக்காங்களே.